கூடியிருக்கின்ற வேட்பாளர்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். காலத்தினுடைய தேவை கருதி சிங்கள பௌத்த பேரினவாதம் தமிழர் தேசத்தினுடைய இருப்பை கரைத்து ஏப்பம் விடுவதற்கு கங்கணம் கட்டியிருக்கின்ற இந்த நேரத்திலே ஐம்பதாயிரம் மாவீரர்களதும் லட்சோப லட்சம் மக்களதும் தியாகங்கள் வீண் போய்விடக்கூடாது. தமிழர்களுடைய மண் பாதுகாக்கப்பட வேண்டும், எங்களுடைய மக்களின் இருப்பு அடையாளங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், அதற்காக கொள்கையின்பால் ஒன்றிணைய வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோடு கரங்கோர்த்திருக்கின்ற இந்த பெருந்தலைவர்களுக்கு நாங்கள் தலை சாய்த்து நன்றி செலுத்துகின்றோம். உண்மையிலே இங்கே எங்களுடைய தலைவர் Gajendrakumar Ponnambalam அவர்கள் குறிப்பிட்டது போன்று இந்த தலைவர்களோடு நாங்கள் ஒன்றிணைவு தொடர்பான அந்த உரையாடல்கள் இடம்பெற்ற பொழுது பெருமளவிலே நாங்கள் அவர்களோடு அவர்களுக்கும் எங்களுக்கும் இடையில் இருந்த உரையாடல் என்பது இந்த ஒட்டியாட்சிக்குட்பட்ட எந்த வடிவிலான தீர்வாக இருந்தாலும் நாங்கள் அதனை கூட்டாக நிராகரிக்க வேண்டும். குறிப்பாக பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை நிராகரித்து ரணில் மைத்திரி அரசோடு சேர்ந்து சுமந்திரன் தயாரித்த ஏக்கிய ராட்சிய வரைவு அது வரைவு அது ஒரு ஒட்டியாட்சி வரைவு அதை நிராகரித்து தமிழ் தேசம் இறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு சமஷ்டி தீர்வை நோக்கி நாங்கள் ஒரே குரலில் பயணிக்க வேண்டும் என்பதும், எங்கள் தேசத்தின் மீது நடைபெற்றது ஒரு இனப்படுகொலை, அந்த இனப்படுகொலைக்கு சர்வதேச குற்றவியல் விசாரணை வேண்டும், அதற்காக நாங்கள் ஒன்றுபட்டு குரல் எழுப்ப வேண்டும் என்பதும், எங்களுடைய தேசத்தில் எங்களுடைய இந்த உள்ளூராட்சி மன்றங்களின் ஊடாக ஊழல்கள் மோசடிகளற்ற சாதி வேறுபாடுகள் சமய வேறுபாடுகள் பிரதேச வேறுபாடுகள் இல்லாத பெண்களுக்கு சமத்துவம் அளிக்கின்ற ஒரு நிர்வாகத்தை நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் எல்லோரினதும் உரையாடலாக இருந்தது. அந்த வகையிலே இவ்வாறான நிலைப்பாட்டோடு ஒன்றிணைந்து பயணிப்பதற்கு இந்த தலைவர்கள் முன்வந்தது என்பது முள்ளிவாய்க்கால் பேரழிவுக்கு பிற்பாடு பதினைந்து ஆண்டுகளாக சிதறடிக்கப்பட்ட எங்களுடைய மக்கள் மத்தியிலே ஒரு நம்பிக்கை ஒளியை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த கூட்டு மக்கள் மக்கள் இந்த இந்த தேர்தலிலே ஒரு கணிசமான வெற்றியை பெறும் என்கின்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அந்த வெற்றியானது தாயகத்தில் தமிழர்கள் மத்தியில் ஒரு பேரெழுச்சியை ஏற்படுத்துவது மட்டுமல்ல, உலகம் பூராகவும் இருக்கக்கூடிய தமிழர்கள் மத்தியிலும் அது ஒரு பேரெழுச்சியை நிச்சயமாக அது ஏற்படுத்தும். அந்த எழுச்சியானது ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னர் தேசிய தலைவர் பிரபாகரனுக்கு பின்னால் எங்களுடைய இனம் திரண்டு நின்றது போன்ற ஒரு சூழலை நிச்சயமாக எதிர்காலத்தில் ஏற்படுத்தும் என்கின்ற ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. இந்த மக்களை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரே ஒரு விடயம் இந்த லட்சியம் மட்டும்தான். இந்த லட்சியத்திலே நாங்கள் உறுதியாக நின்றவாறு, இரட்டை நிலைப்பாடுகள் இல்லாமல் உறுதியாக நின்றவாறு, மக்கள் மத்தியிலே நாங்கள் ஊழல் மோசடிகளற்ற சாதி சமய வேறுபாடுகளற்ற ஒரு நிர்வாகத்தை நாங்கள் நடத்துவோமாக இருந்தால் அபிவிருத்தி என்பது அவசியமான ஒன்று. அந்த அபிவிருத்திக்கு நிதி தேவை. அந்த அபிவிருத்திக்கான நிதியை பெற்று நாங்கள் அபிவிருத்தி செய்வதற்கான முயற்சிகளை செய்ய வேண்டும். ஆனால் அதற்கு முன்னதாக நாங்கள் இந்த சாதி சமய வேறுபாடுகளற்ற, பிரதேச வேறுபாடுகளற்ற நிர்வாகம் ஒன்றை நாங்கள் ஏற்படுத்துவதற்கு முயற்சிப்போம் என்று சொன்னால் அந்த இடத்திலேயே ஒரு மிக பெரும் நம்பிக்கையும் ஒரு ஒற்றுமையும் இந்த மக்கள் மத்தியிலே ஏற்படும். அது நிச்சயமாக சிங்கள பேரினவாதத்திற்கு ஒரு நெருக்கடியை கொடுக்கும். அந்த சூழல் எங்களுக்கு நிச்சயமாக எங்களுடைய தேசத்தை அபிவிருத்தி செய்வதற்கான நிதியை நாங்கள் சர்வதேச தரப்பிடம் இருந்து கொண்டு வருவதற்கான ஒரு சூழலை தன்னியல்பாக எங்களுக்கு ஏற்படுத்தும். அந்த வலிமையை எங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அதனூடாக நாங்கள் எங்களுடைய சமூகத்தை பாதுகாத்தவாறு எங்களுடைய விடுதலை இலக்கை நோக்கி நாங்கள் முன்னோக்கி செல்லக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த இந்த கூட்டென்பது, இந்த தலைவர்கள் இந்த இடத்திலே சேர்ந்திருப்பது என்பது உண்மையிலே இந்த மக்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நாங்கள் எல்லோரும் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதற்காக நீங்கள் எல்லோரும் அர்ப்பணிப்போடு உழைக்க வேண்டும். இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே சிங்கள பௌத்த பேரினவாத சக்திகளை இந்த மண்ணிலிருந்து விரட்டியடித்து சிங்கள பௌத்த பேரினவாதிகளுக்கு தேவைப்படுகின்ற காரியங்களை ஆற்ற முற்படுகின்ற தமிழ் தேசிய போலிகளை மக்கள் மத்தியிலே அம்பலப்படுத்தி நீங்கள் இந்த மக்கள் ஆணையை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்களாக இருந்தால் நிச்சயமாக இந்த இனம் மீண்டும் எழுச்சி கொள்ளும். எங்களுடைய மக்களுடைய பாதுகாப்பு அரண்களாக நீங்கள் நிச்சயமாக விளங்குவீர்கள். அது எங்களுடைய ஒரு ஆரோக்கியமான ஒரு எதிர்காலத்தை நோக்கி முன்னோக்கி கொண்டு செல்லும். அந்த பணியை நீங்கள் சரியான முறையிலே முன்னெடுத்து கொண்டு செல்வதற்கு தயாராக வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். அதே நேரத்திலே எங்களுடைய இந்த அரசியல் இயக்கம் உங்களிடம் ஒரு அன்பான வேண்டுகோளை முன்வைக்கின்றது. இந்த அரசியல், இந்த தமிழ் தேசிய பேரவையினுடைய இலக்கு என்பது அரசியல் விடுதலை. தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தீர்வு எட்டப்பட வேண்டும். அந்த தீர்வு எட்டப்படுகிற பொழுதுதான் இந்த அமைப்பில் இருப்பவர்கள் மாலை மரியாதைக்குரியவர்கள். ஆகவே அந்த அரசியல் விடுதலை எட்டப்படுகின்ற வரைக்கும் எங்களுடைய இந்த அமைப்போடு சேர்ந்து பயணிக்கின்றவர்கள் இந்த மாலைகள் மரியாதைகளை நாங்கள் கைகளிலே வாங்கிக் கொள்ள வேண்டுமே தவிர கழுத்தில் வாங்கிக் கொள்வதை தவிர்த்துக் கொள்வது என்பது மக்களை எதிர்காலத்தில் சரியாக வழிநடத்தி கொண்டு செல்வதற்கும் வளர்ந்து வருகின்ற இளந்தலைமுறையை சரியான முறையிலே வழிகாட்டி செல்வதற்கும் அது உந்துதலாக இருக்கும் என்பதை நாங்கள் எல்லோரும் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த முன்னாள் போராளிகள் பல்லாயிரக்கணக்கானவர்கள் இந்த சமூகத்திலே கைவிடப்பட்ட நிலைமையிலே மிக மோசமான நிலைமையிலே இருக்கிறார்கள். அந்த முன்னாள் போராளிகள் போற்றுதலுக்குரியவர்கள், பெருமைக்குரியவர்கள், எங்களுடைய வரலாற்றின் அடையாளங்கள் என்பதை நாங்கள் மனதிலே வைத்துக்கொண்டு அவர்களை அவமானப்படுத்துகின்ற சூழ்நிலைகளை ஏற்படாமல் தடுத்து அவர்களை பாதுகாத்து அவர்களை இந்த சமூகத்தில் அவர்களுக்கு வேண்டிய அனைத்தையும் ஏற்படுத்தி கொடுத்து அவர்களை எங்களோடு அரவணைத்து கொண்டு செல்லக்கூடிய ஒரு மனநிலையை நாங்கள் எல்லோரும் எங்களிடம் வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று போரால் பாதிக்கப்பட்ட மக்கள், பல்வேறுபட்ட இடப்பெயர்வுகளை சந்தித்த மக்கள், அந்த போராட்டம் கேட்ட சந்தர்ப்பத்தில் எல்லாம் சொந்த இடங்களை விட்டு இடம்பெயர்ந்த மக்கள் நிச்சயமாக மரியாதைக்குரியவர்கள்.
ஆகவே அவர்களை நாங்கள் இழிவாக கருதுவது, அவர்களுக்குரிய முக்கியத்துவத்தை கொடுக்க நாங்கள் தவறுவது என்பது, அல்லது அவர்களை தேடிச் சென்று சேவையாற்றுவதற்கு நாங்கள் பின்னடிப்பது என்பது உண்மையிலே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். உங்களுக்கு கிடைக்கின்ற கிடைக்கக்கூடிய அந்த அங்கீகாரம் என்பது மக்களை நீங்கள் தேடிச் சென்று சேவையாற்றுவதற்கான ஒரு சந்தர்ப்பமே தவிர நீங்கள் அதிகாரம் பண்ணுவதற்கான ஒரு சந்தர்ப்பம் கிடையாது. ஆகவே இந்த பண்புகளை நாங்கள் எங்களுக்குள் வைத்துக் கொள்வோமாக இருந்தால் இந்த இயக்கம் எந்த சக்தியாலும் தோற்கடிக்க முடியாத, கிட்ட நெருங்க முடியாத ஒரு பலம் மிக்க மக்கள், ஒட்டுமொத்த தாயக மக்களையும் புலத்து மக்களையும் ஓரணியில் திரட்டிய ஒரு மிக பெரும் பலம் மிக்க ஒரு இயக்கமாக இது உருவெடுக்கும். மக்களை நாங்கள் மதிக்க தவறினோமாக இருந்தால் நிச்சயமாக நாங்களும் இந்த அரங்கிலிருந்து அகற்றப்படுவோம். கடந்த ஏனைய சக்திகள் சிதறடிக்கப்பட்டு போனதற்கு ஒற்றை காரணம் பதவி, பதவியாசை, பணத்தாசை என்பதற்கு என்பதும் அத்தோடு லட்சியத்தை கைவிட்டதும் பிரதானமான காரணம். ஆகவே அந்த தவறுகளை நாங்கள் விடக்கூடாது. இந்த சந்தர்ப்பம் ஒரு பொன்னான சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் எல்லோரும் ஒன்று கூடி உழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்கள் எல்லோருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து நீங்கள் ஒரு மிக பெரும் வெற்றியை ஈட்ட வேண்டும். மற்ற ஏனைய கட்சிகளை சார்ந்தவர்களுக்கு எதிராக தனிப்பட்ட வெறுப்புணர்வுகளை தயவு செய்து உமிழாதீர்கள். அவர்களோடு கொள்கை ரீதியான விமர்சனங்களை மாத்திரம் அந்த தரப்புகளுக்கு எதிராக முன்வையுங்கள். தனிப்பட்ட ரீதியிலே வசைபாடுகின்ற செயல்பாடுகளை தவிர்த்துக் கொள்ளுங்கள். இந்த ஒரு தரப்புக்கு இன்னொரு தரப்புக்கு எதிராக அவர்களை தனிப்பட்ட ரீதியில் அவமானப்படுத்த வேண்டும் என்பதற்காக எங்களுடைய வெற்றிகள், எங்களுடைய அரசியல் செயற்பாடுகளை நாங்கள் வடிவமைத்துக் கொள்ளக்கூடாது. இது ஒரு இலட்சியத்தை நோக்கிய பயணமாக இது இருக்க வேண்டும். ஏனைய கட்சி சார்ந்தவர்களும் உங்களோடு ஒரு கட்டத்தில் கரங்கோர்க்கக்கூடிய வகையிலே உங்களுடைய விமர்சனங்களை நீங்கள் ஒழுங்குபடுத்தி முன்வைக்க வேண்டும். அதே வேளையிலே ஏனைய கட்சி ஆதரவாளர்களை தேடிச் சென்று உங்களிடம் உங்களுடைய ஆதரவை கேளுங்கள். இன்று தமிழரசு கட்சியிலே பெருமளவானவர்கள் வெறுப்படைந்திருக்கிறார்கள். தமிழரசு கட்சி சார்ந்தவர்களிடம் நீங்கள் தேடிச் சென்று ஆதரவு கேட்டால் நிச்சயமாக உங்களை ஆதரிக்க தயாராக இருக்கிறார்கள். எங்களோடு பலர் தொடர்பு கொண்டு சொல்லியிருக்கிறார்கள், இம்முறை தாங்கள் நாங்கள் Gajendrakumar Ponnambalam தலைமையிலான அணியைத்தான் நாங்கள் ஆதரிப்பதற்கு இருக்கிறோம் என்று சொல்லி பலர் சொல்லியிருக்கிறார்கள். நாங்கள் கனவிலே நினைத்து பார்த்திருக்காத பெரும் தலைவர்கள் கூட அவ்வாறான கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் எந்தளவு தூரம் அவர்களோடு படியிறங்கி சென்று அவர்களுக்கு மரியாதை கொடுத்து நீங்கள் அவர்களிடம் ஆதரவை கோருகிறீர்களோ அவர்கள் நிச்சயமாக உங்களுக்கு அந்த ஆதரவை தரக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். ஆகவே நாங்கள் மக்களை மக்களுக்கான ஒரு அரசியலை மக்களை தேடித் சென்று செய்வதற்கு செய்யக்கூடிய வகையில் எங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த சந்தர்ப்பத்திலே அனைவருக்கும் நன்றி கூறுவதற்கு எனக்கு அந்த வாய்ப்பு பொறுப்பு தரப்பட்டிருக்கிறது. உங்கள் எல்லோருக்கும் அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களுடைய பொறுப்பாளர்கள், உள்ளூராட்சி மன்றங்களிலே வேட்பாளர்களாக களமிறங்கி இருக்கின்ற எங்களுடைய வேட்பாளர்கள் மற்றும் எங்களுடைய செயற்பாட்டாளர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே நேரத்தில் இந்த மண்டபத்தை வழங்கிய மண்டப நிர்வாகத்தினருக்கும் இங்கே இந்த சிற்றுண்டி ஒழுங்குகள் மற்றும் ஒலியொலி அமைப்பு ஒழுங்குகளை வழங்கிய செய்தவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்தோடு ஊடக நண்பர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். குறிப்பாக இங்கே இந்த இந்த பயணத்திலே கரங்கோர்த்திருக்கின்ற எங்களுடைய ஜனநாயக தமிழ் தமிழரசு கட்சியினுடைய தமிழரசு கூட்டமைப்பினுடைய தலைவர் தவராசா ஐயா அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று தமிழ் தேசிய கட்சியினுடைய தலைவர்களான மதிப்புக்குரிய ஸ்ரீகாந்த ஐயா மற்றும் சிவாஜிலிங்கம் ஐயாவுக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தினுடைய தலைவர் ஐங்கரநேசன் ஐயா அவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று மதிப்புக்குரிய ஓய்வு பெற்ற அதிபர் அருந்தோபாலன் ஐயா அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று தென் தமிழ் தேசத்திலே இருந்து இந்த எங்களுடைய தலைவர் Gajendrakumar Ponnambalam தலைமையிலான இந்த பயணத்தை வலுப்படுத்த வேண்டும் என்பதற்காக தன்னுடைய பல அவசரமான பணிகளை நிறுத்திவிட்டு இங்கே வந்த எங்களுடைய தேசிய அமைப்பாளர் மட்டு மண்ணின் மைந்தன் சுரேஷ் அவர்கள் கடந்த பதினைந்து வருடங்களாக எங்களோடு பல்வேறுபட்ட அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் வடக்கு நிலைமையை விட கிழக்கு நிலைமை மிக மோசமானது, நெருக்கடியானது. உறுதியாக எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய தேசிய அமைப்பாளருக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். அதே போன்று எங்களுடைய பிரச்சார செயலாளர் காண்டிவன் அண்ணா அவர்கள் தனக்கு தன்னுடைய வேலை பழுக்களுக்கு மத்தியிலும் இன்று இந்த இடத்திலே சமூகம் அளித்தது, கொழும்பில் இருந்து தான் அவர் வர வேண்டியிருந்தது, அவசரமாக சமூகம் அளித்து இந்த பயணத்திற்கு வலு சேர்த்தமைக்கு அவருக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று தவபாலன் அவர்கள் அவருடைய தந்தையாருடைய சுயினம் ஒரு மோசமான நிலையில் இருக்கின்ற போதும் இந்த நிகழ்வினுடைய முக்கியத்துவம் கருதி இந்த இடத்திலே வந்து தலைமையுரையை ஆற்றி ஒத்துழைப்பு வழங்கியதுக்கு அவருக்கும் நன்றியை கூறிக்கொண்டு, எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த நிகழ்வை மிகச்சிறப்பாக ஒழுங்குபடுத்தி எங்களுடைய யாழ் மாவட்ட அமைப்பாளர் ஒரு விடுதலை போராளி எங்களுடைய பொன் மாஸ்டர் அவர்கள் அவருடைய வயது முதிர்வின் மத்தியிலும் ஒரு இளைஞனை போன்று சகல போராட்டங்களில் நின்று இந்த செயல்பாடுகளை எல்லாம் முன்னெடுத்து இன்று இவ்வாறான ஒரு வெற்றிகரமான ஒரு நிலையை நாங்கள் அடைவதற்கு வழியமைத்திருக்கக்கூடிய எங்களுடைய பொன் மாஸ்டர் அவர்களுக்கும் நன்றியை கூறிக்கொண்டு, இந்த நிகழ்வை ஒருங்கமைத்து இங்கே வழிநடத்தி கொண்டிருக்கிற முரளி அண்ணாவுக்கு நன்றியை கூறிக்கொண்டு, எல்லாவற்றுக்கும் மேலாக இன்று தமிழினம் ஆறுதல் அடையக்கூடிய வகையிலே ஒரு தலைமைத்துவத்தை பதினைந்து ஆண்டுகளாக வழங்கி கொண்டிருக்கிற எங்களுடைய தலைவர் Gajendrakumar Ponnambalam, எத்தனையோ நெருக்கடிகள், எத்தனையோ அவமானங்கள், இந்த சந்தர்ப்பங்களில் அவருக்கு தனிப்பட்ட ரீதியான சுவையினங்கள் ஏதோ ஒரு இடத்தில் சோர்வடைந்து ஒதுங்கி இருந்தால் நிச்சயமாக இன்று இந்த கூட்டம் இல்லை. அவருடைய அந்த மன உறுதிதான் இன்று இந்த கூட்டம் இவ்வாறு பரிணமித்திருப்பதற்கு பிரதானமான ஒரு காரணம். உண்மையிலே நான் பெருமைப்படுகிறேன். நான் புலிகள் இயக்கத்தால் வளர்க்கப்பட்டவன், நான் காங்கிரஸ் சார்ந்தவன் அல்ல, தமிழரசு சார்ந்தவனும் அல்ல. பத்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பாடு நாங்கள் கூட்டமைப்பு தலைமையினுடைய தவறான வழியை எதிர்த்து நாங்கள் முரண்பட்டு வெளியேறுகின்ற பொழுது இந்த மக்களுக்கு ஒரு தலைமைத்துவத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் இந்த அரசியல் இயக்கத்தை ஆரம்பிக்கின்ற பொழுது ஒரு நாள் வல்லமை மிக்கவர்கள் இந்த போராட்டத்தை வழிநடத்தி கொண்டு செல்வார்கள், அதுவரைக்கும் ஒரு தலைமைத்துவத்தை கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் Gajendrakumar Ponnambalam அவர்களுடைய தலைமையிலே நாங்கள் நான் திரண்டேன்.
ஆனால் இன்று நான் உண்மையிலே நான் மிகவும் பெருமைப்படுகின்றேன். ஏனென்று சொன்னால் முப்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு முன்னர் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் புதுடில்லியிலே இந்திய பிரதமர் ராஜீவ்காந்திக்கு முன்னால் நின்று எங்களுடைய இனத்தின் நலன் சார்ந்த கோரிக்கைகளை முன்வைத்திருந்தார். அதற்கு பிற்பாடு முப்பத்தெட்டு வருடங்களுக்கு பின்னர் ஒரு அரசியல் இயக்கத்தினுடைய தலைவர்கள் எவருமே இதுவரைக்கும் இந்த உலகத் தலைவர்கள் யாரிடமும் ஒற்றியாட்சியை நிராகரித்து தமிழர்களுக்கு சமஷ்டி வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தது கிடையாது. தூதுவர்களிடம் கூட முன்வைத்தது கிடையாது. ஆனால் முப்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பின்னர் முதல் தடவையாக எங்களுடைய தலைவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்த பொழுது எங்களுடைய தலைவர் Gajendrakumar Ponnambalam மிக துணிச்சலாக மிக நேர்மையாக ஒட்டி ஆட்சிக்குள் தீர்வு இல்லை, அது இந்தியா கொண்டு இந்தியாவினுடைய இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் பிரகாரம் இலங்கை அரசு தன்னிச்சையாக கொண்டு வந்த பதிமூன்றாம் திருத்த சட்டம் நட அதற்கப்பால் செல்ல ஒட்டியாட்சியை கடந்து செல்ல முடியாது. உச்ச நீதிமன்ற தீர்ப்புகள் மேன்முறையீட்டு நீதிமன்ற தீர்ப்புகளின் அடிப்படையில் அதற்கப்பால் செல்ல முடியாது. ஆகவே அது பயனற்றது என்பதை தெளிவாக சுட்டிக்காட்டி எங்களுக்கு சமஷ்டி அடிப்படையிலான தீர்வு வேண்டும் என்பதை பதிவு செய்த ஒரு தலைவருக்கு பின்னால் நாங்கள் நிற்கிறோம் என்பதிலே நான் பெருமை அடைகிறேன். நாங்கள் தென்ன கடந்த காலத்திலே பல உயிரச்சுறுத்தல்களை நாங்கள் சந்தித்திருக்கிறோம். அந்த உயிரச்சுறுத்தல்களில் நாங்கள் எங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருந்தால் எங்களுடைய குடும்பம் தான் தெருவிலே நின்றிருக்கும். ஆனாலும் ஒரு தலைவன், நேர்மையான தலைவனுக்கு பின்னால் நிற்கிறோம், இலட்சியத்தை கைவிட மாட்டார் என்கின்ற ஒரு அந்த நம்பிக்கை மட்டும்தான் எங்களை அந்த ஆபத்துக்களுக்குள் பயணிக்க வைத்தது. அது வீண் போகவில்லை. இதை மட்டும்தான் நாங்கள் அவரிடம் இருந்து எதிர்பார்க்கின்றோம். நேர்மையாக அந்த தலைவர் தன்னுடைய கடமையை செய்ய வேண்டும். விடுதலை பெறுவது என்பதும் அது எப்பொழுது பெறுவது என்பதும் எங்களுடைய கைகளில் இருக்கக்கூடிய விடயம் அல்ல. ஒரு தலைவனாக நேர்மையாக செயற்பட வேண்டும். அந்த கடமையை அவர் சரியாக செய்திருக்கின்றார். அந்த வகையிலே நாங்கள் அவருக்கு பின்னால் நின்று எங்களுடைய உயிரை கொடுப்பதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு தலைவருக்கு பின்னால் அவர் தலைவர் எங்களுக்கு அந்த தலைமையை கொடுக்கின்ற காரணத்தினால் இன்று இனம் ஆறுதல் அடையக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. அவருக்கும் எங்களுடைய நன்றிகளை கூறி இந்த தலைமையை நாங்கள் எல்லோரும் பலப்படுத்த வேண்டும், இந்த சந்தர்ப்பத்தை தவறவிடக் கூடாது என்பதை உங்களிடம் மிகவும் வினயமாக வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி.